ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மகாராஷ்டிராவில் தான் இருக்கிறோம். மகாராஷ்டிராவில் வந்து சோலாப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டு தொட்டு இதுதான் வந்து இங்கே ஃபேமஸ். பாருங்க, எவ்வளோ கடைகள் இருக்குது பாருங்கள். இங்கே கடைகள் வந்து அதிகமாக வந்து பெட்ஷீட்டு கம்மியான ரேட்லேயும் கிடைக்கும். வாங்க, எந்தெந்த பெட்ஷீட்டு என்னென்ன ரேட்டில் விற்கிறாங்கன்னு பார்ப்போம். 650 ரூபாயா?
650ஆ?
ஆ.
जन पैसा बताया जन की भाषा में दे दे।
அண்ணா, நல்லா
बोल बोल, धीरे धीरे बोल कहीं।
இதே மாதிரி பெட்ஷீட் தானே எடுத்து பார்த்தோம் அங்கே?
ஆ, இதே மாதிரி பெட்ஷீட் அங்கே வந்து ரெண்டு பெட்ஷீட் 700 ரூபாய்க்கு தரேன்னு சொன்னாங்க. இதே தான் சேம் அப்படியே.
என்ன ரெண்டு பேரும் தலையாட்டிக்கிட்டு?
ஃபைனல் ரேட்டு எத்தனா?
फाइनल रेट वाला दो लेना।
दो दो பெட்ஷீட்டு. दो दो பெட்ஷீட் வந்து
भाई, गणित अंग्रेजी में बोला ना।
700.
700 क्या ना, 700।
ஆ, 700.
भैया, சேம் மெட்டீரியல் குஜராத் பார்டர் 702.
702 में कौन सी நல்லா இருக்கு?
குவாலிட்டி தான், இதே தான் சேம் அப்படியே.
850 में तो ये देते हैं हम, 850 में दो। ये वाला क्वालिटी भारी है ना।
ஏ 800.
850.
ரெண்டாவது 800க்கு. அது ஆனால் சாக்கு முட்டை மாதிரி இருக்குது, நல்லா இல்லை.
வேற கடை பார்ப்போமா?
ம்.
எப்படியா இருந்தாலும் நம்மளை வாங்க சொல்லாம.
ஏன் இதே மாதிரி கேமரா தூக்கிட்டு தான் அலைவீங்களா?
कौन सा साइज है ना? बेडशीट कितना पैसा भैया?
பெட்ஷீட்.
हाँ।
இது சரியில்லை இங்கே. அவன் டிசைன் டிசைனாக வச்சுருந்தான்ல.
ஆமாம் ஆமாம், டிசைன் நிறைய வச்சுருந்தான்டா.
இங்கே டிசைனே சரியில்லையே.
என்ன டிசைன்? நான் பூ போட்டதெல்லாம் வச்சுருந்தான். அந்த மாதிரி கலர் கலராக, ஒரே கலராக இருக்குது, அவ்வளோதான். பைசா பையா, இது கித்தனா பைசா?
550.
ஆ?
550, 550.
550, 550. ஹைட்டு கம்மியாக இருந்துடா.
ம்.
ये हाइट।
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேபி சொட்டு வாங்கியிருக்கிறோம்.
வேறு கலரு.
வேறு கலர் இது. இதே ஏ சைஸ், ஏ சைஸ்.
சேம் சேம் சைஸா இது?
ஆ, சேம் சைஸ் தான்.
சேம் சைஸா?
भैया, ये कितना पैसा?
450.
எதை எடுத்தாலும் 450, 450, 450.
சொல்லி கொடுத்த சிரிக்கிறத பற்றியா இல்லையா? ஏன்னா 450 நம்ம அதிகமாக சொன்னால் தான் வந்து அவங்க குறைக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு பிளானு. ஐயா, ரேட் ரேட் சொல்லு, ஃபைனல் ரேட். ஆ,
400.
400டா?
சொட்டரே வேண்டாம், நீ எடுத்து வச்சுக்க.
என்ன ரேட் சொல்ல?
ஆ.
இப்போ பாருங்க, இதாங்க இப்போ நம்ம இங்க பாருங்க, இதுதான் வந்து நாங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். இதோட மொத்த ரேட்டு எவ்வளோன்னா 2300 தானே மாப்பிள்ள?
ஆ, 2300.
2300 கொடுத்துருக்குறோம். ரேட்டு ஜாஸ்தியாக சொல்கிறாங்க.
ஆ, ரைட்.
அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான்.
சரி.
சரி, வா வா, போகலாமா?
ஆ.
ஆ, வா போகலாம்.